வணக்கம். இந்த சிம்ம ராசி நேயர்களுக்குண்டான சனி பெயர்ச்சி பலனை தான் நான் பார்க்க போகிறோம். சில விஷயங்கள் நான் உண்மையை சொல்லி தான் ஆகணும். அது நான் சொல்வது வேணால் உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். உண்மை என்றைக்குமே கசக்கும். வருகிற 29/3/2025 தேதியிலன்று ஈஸ்வரன் பட்டம் பெற்ற சனீஸ்வர பகவான் 8ஆம் இடமான அஷ்டமத்திலே வருகிறார். அது அஷ்டம சனின்னு சொல்கிறாங்க. இந்த அஷ்டம சனி ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும் ஐயா? உண்மையை சொல்ல போனால் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். அதாவது பசியோடு இருப்பீங்க, சோறு இருக்கும், ஆனால் சோறில் ஊற்றிக்கிற குழம்பு இருக்காது. தண்ணி தாகத்தோடு வருவீங்க, குடம் இருக்கும், குடத்தில் தண்ணி இருக்காது. அதாவது நீ சுனாமியில் கூட தப்பிச்சிருவ, ஆனால் அஷ்டமத்தில் தப்பிக்க முடியாது. இது போலத்தான் இருக்கும். இந்த காலகட்டங்கள் நீங்கள் எப்படி இருக்கணும்? நீங்கள் இத்தனை காலகட்டங்கள் எப்படி இருந்தீங்களோ பரவாயில்லை, இனி வர காலகட்டங்கள் நம்ம வார்த்தைகளை எந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து பயன்படுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு நல்லது. பல பேர் சொல்லுவாங்க, சிம்மராசிக்கு நல்லா தான் இருக்குது போகுது. ஐயா, நானும் சுனாமியில் அகப்பட்டு தப்பிச்சு வந்தேன், ஆனால் அஷ்டமத்தில் மாட்டிக்கிட்டேன். என் வாழ்க்கை சின்ன பண்ணமானுச்சு. ஸோ என்னுடைய அனுபவங்களையும் தான் நான் இதில் சேர்த்து சொல்கிறேன். அஷ்டமத்து சனியை அலட்சியமாக எண்ணாத வாழ்க்கை ரெண்டாம் கட்டம் ஆகிடும். ஏழரை சனியில் கூட நீ தப்பிச்சிருவ, அஷ்டமத்தில் தப்பிக்க முடியாது. பயன்படுத்துறதுக்காக சொல்லலை, உண்மையை சொல்கிறேன். நீங்கள் பார்த்து நடந்துக்கணுமேங்கிறதுக்காக சொல்கிறேன். வருகிற இந்த 2025 முதல் 27 வரை நீங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடலில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒரு வேலைக்கு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கிடைக்காது. திருமணம் கை கூடும், ஆனால் கை கூடாது. என்னடா நெகட்டிவாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, இதுதான் நடக்கும். வாழ்க்கையில் யாருக்கும் நீங்கள் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுவதோ, உங்கள் காசை கொடுத்து ஒரு வண்டி வாங்கி கொடுக்குறதோ இந்த மாதிரி வேலைகளை செய்யாதீங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் இப்போ எப்படி இருக்கிறீங்களோ அப்படியே இருந்துருங்க. அரசு ஊழியர்கள் வந்து முக்கியமாக அதில் பாதிக்கப்படுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதுக்கு முன்னாலேயே உங்களுக்கு மன உளைச்சல்லாம் வந்திருக்கும், பெரிய பெரிய மன உளைச்சல்லாம் வந்திருக்கும். அதோடைய அறிகுறி தான் இது.
கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் கொஞ்சம் குறையும், குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் குறையும், சண்டை சச்சரவுகள் அதிகமாக வரும். உங்களுடைய பெற்றோர்களின் உடலில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும், உங்களுடைய உடல்லையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். வண்டி வாகனங்களில் நீங்கள் போகும்போது 100ல் போயிட்டுருப்பீங்க, இனிமேல் நீங்கள் 20ல் தான் போகணும். நீங்கள் டெய்லியும் 1000 ரூபா செலவு பண்ணியிருப்பீங்க, இனிமேல் 200 ரூபா தான் செலவு பண்ணணும். நீங்கள் ஒரு மாதத்திற்கு 3 ட்ரெஸ் எடுக்கலாம், 4 ட்ரெஸ் எடுக்கலாம், இனிமேல் ஒரு ட்ரெஸ்ஸு தான் எடுக்கணும். ஆடம்பர உணவுகள் ஒன்று சாப்பிட்ருப்பீங்க, இனிமேல் அப்படிலாம் கிடையாது, வீட்டு சாப்பாடு மட்டும்தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியே ஆப்போசிட்டில் கொண்டாந்து விடும். அந்த மாதிரி காலகட்டம் பார்த்து நடந்துக்குங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த அஷ்டம சனியை எப்படி கடக்கிறது? ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்குங்க. உங்களுக்கு தெரிந்த ஜாதகர்கிட்ட காமிச்சு இந்த அஷ்டம சனி காலகட்டங்கள் எப்படி இருக்குது உங்களுக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது சில கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட சனீஸ்வர பகவான் நீதிமான், 7.5 வருடம் கொடுக்கக்கூடிய தண்டனையை இந்த 2.5 வருடத்தில் கொடுத்துருவார். கண்கூட பார்த்த விஷயம் இது. அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் சரி சார், நீங்கள் வீடு கட்ட போகிறீங்களா, கொஞ்சம் இந்த 2 வருஷம் பொறுத்துக்குங்க. வேறு வேலைக்கு முயற்சி பண்ண போகிறீங்களா, கொஞ்சம் 2 வருஷம் வெயிட் பண்ணுங்கள். வெளிநாடு போக போகிறீங்களா, ஒரு 2 வருஷம் வெயிட் பண்ணுங்கள். இப்படி தான் சார், எதை எடுத்தாலும் இப்படி தான் நான் சொல்லுவேன். இதுதான் உண்மை. நீங்கள் எந்த விஷயம் எடுத்தாலும் சில தடங்கள்ங்கிறது கண்டிப்பாக வரும், மன உளைச்சலை ஏற்படுத்தும். இந்த காலகட்டங்கள் ஒரு மனுஷனை நிம்மதியாக சோறு திங்க விடாது. என்னடா இப்படியே சொல்லிட்டு இருக்கிறேனே, எங்களுக்கு அப்புறம் பாசிட்டிவாக எதுவுமே கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்டு சார். நீங்கள் வாழ்க்கையில் செய்த தவறுகளாக எண்ணி நினைப்பீங்க, நம்ம சின்ன வயசில் இந்த மாதிரி தவறு பண்ணிட்டோமே, இனி ஒரு மனிதனாக நம்ம வாழணும், இனி நாம் குடும்பத்துக்காக வாழணும், இனி இந்த சமுதாயத்தில் நாமளும் ஒரு ஆளாக வந்து காமிக்கணும், நாமளும் ஒரு பணக்காரனாக வரணும், நாமளும் ஒரு நல்ல வசதி வாய்ப்புகளோடு வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு வரும். அப்போ என்ன செய்யணும்? உங்களை உழைக்க வைக்கும். கடினமாக உழைப்பீங்க, பார்த்து இருக்கணும் சார். நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும்னு ஒரு காலகட்டம் இது, அதுக்கு ஒரு அடித்தளம் தான் இது. கஷ்டங்கள் கொடுத்து போகும்போது லாபத்தை அள்ளி கொடுப்பார் இந்த அஷ்டமச்சனியில். கடகராசிக்காரர்களை கேட்டிங்கன்னா தெரியும் இந்த அஷ்டமச்சனி எப்படி இருந்ததுன்னு. அவங்க பட்ட வேதனை கொஞ்சம் நஞ்சமாக, அவங்களுக்கு 6 வருஷமாகவே அப்படி தான் இருக்குது. ஸோ அதனால் எந்த ஒரு வேலை எடுத்தாலும் பார்த்து நிதானமாக செய்யுங்க. யாருக்கிட்டையும் சண்டை போடாதீங்க. உங்களை யாராவது அடிக்க வந்தால் கூட ஐயா சாமி ரெண்டு அடி வேணால் அடிச்சிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அடி வாங்கிட்டு போக வேண்டிய காலம் இது. இனி எப்படி செலவு செஞ்சீங்கிறது முக்கியம் கிடையாது. இனிமேல் நீங்கள் எப்படி செலவு செய்ய போகிறீங்கிறது தான் முக்கியம். இனிமேல் பார்த்து பார்த்து செலவு செய்யணும். ஒரு ரூபா செலவு செஞ்சாலும் எழுதி வைங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. யாருக்கும் உதவி பண்ணாதீங்க. நீங்கள் உதவி பண்ண போய் தான் உபத்திரத்தில் மாட்டிட்டு முழிச்ச காலமெல்லாம் உண்டு. அதனால் வேண்டாம். நீங்கள் நல்லது செய்யலைனாலும் பரவாயில்ல, யாருக்கும் கெட்டது செஞ்சிடாதீங்க. அது இம்மிடியட்லி உங்களுக்கு காமிச்சிரும். அந்த கர்மா வந்து இப்போ வேலை செய்யும். அதனால தான் இந்த அஷ்டம சனியில் கொஞ்சம் பார்த்து இருக்கணும்னு சொல்கிறது. ஸோ அதனால் முடிந்தவரை இல்லாதப்பட்டவங்களுக்கு உதவி செய்யுங்க. சிவ ஆலய தொண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, உழவார பணி, அதில் வந்து நீங்கள் ஈடுபடுங்க. எப்போதுமே ஒரு விஷயம் சொல்கிறேன், சனீஸ்வரனை பகைத்து நீங்கள் ஒன்றும் சாதிக்க முடியாது. சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன் காலில் விழுந்துருங்க. சனீஸ்வர பகவானை கெட்டியமாக பிடிச்சிக்கிங்க, ஆஞ்சநேயர் பகவானை கெட்டியமாக பிடிச்சிக்கிங்க, சிவபெருமானை ரொம்ப கெட்டியமாக பிடிச்சிக்கிங்க. நீங்கள் இந்த ராமேஸ்வரம் இருக்குங்க இல்லையா, அந்த ஆலயத்துக்கு மறக்காமல் போயிட்டு வந்துருங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இல்லைனாலும் கூட மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமையாவது போயிட்டு வந்துருங்க. ஒரு 3 ஞாயிற்றுக்கிழமை. சுந்தரகாண்டம் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்குது. சனிக்கிழமை தோறும் அந்த புத்தகத்தை நீங்கள் படித்தே ஆக வேண்டும். இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து பொது பலன்தான். உங்களுடைய சுய ஜாதகம்படி மற்ற கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும் இந்த அஷ்டமச்சனி காலகட்டங்களில் உங்களுக்கு சில பாதிப்புகள் தரலாம். அது தகுந்த மாதிரி நடந்துக்குங்க, அவ்வளவுதான். மற்றபடி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய மற்றொரு யூடியூப் சேனலான மகாலட்சுமி பத்திரப்பதிவு, அந்த யூடியூப் சேனலோட லிங்க்கை வந்து நான் கீழே கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு மகாலட்சுமி பத்திரப்பதிவுன்னு அடிச்சிங்கனாலே வரும். நன்றி, வணக்கம்.